நண்பர்களே, கும்பல் பார்த்தீங்களா?
சுவாமி சரணம். அப்படி என்னதான் நடக்குது சாமி சபரிமலையில? இந்த கேள்விதான் ஒரு ஒரு ஐயப்ப பக்தர்கள் மனசுலயும் இருக்கு. இந்த கேள்விதான் இந்த காணொலிய உங்களை பார்க்க வச்சிருக்கு. வருஷா வருஷம் சபரிமலைக்கு போற ஐயப்ப பக்தரோட எண்ணிக்கையை கூட்டிட்டு தான் இருக்கு, அது குறைஞ்ச மாதிரி இல்லை. அப்போ ஆஹ் ஒரு ஒரு வருஷமும் ஆஹ் கூட்டங்கள் ஏற ஏற அதுக்கான அடிப்படை வசதிகள் ஆஹ் கேரளாவில் இருக்கு. அதை அவங்க தேவசம் போர்டு பண்ணிதான் ஆகணும், அதை பண்ணிட்டு தான் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. வழக்கமா போன வருஷங்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா நட திறந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சுதான் இந்த பிரச்சனையே வரும். ஆனா இப்போ சரியா வந்து பதினேழாம் தேதி கார்த்திகை ஒண்ணு பிறந்துச்சு, அன்னைக்கு நட திறந்தாங்க. அதுல இருந்து இப்ப நான் பேசிட்டு இருக்கேன் பத்தொன்பது இரவு, சரியா ஒரு பத்து பத்தரை மணி இருக்கும். இப்ப வரைக்கும் இந்த சூழல் தான் நிலவுது. சாமி தரிசனம் பண்றதுக்கு பதினஞ்சு மணி நேரம், பதினாறு மணி நேரம், இருபது மணி நேரம்லாம் காத்திருக்க வேண்டியிருக்கு. அடிப்படையான வசதிகள் கூட செஞ்சு தரல சாமி. தண்ணீர் வசதி இல்ல, கழிவறை வசதி இல்ல, அப்படியே வனாந்திரமா படுத்து கிடக்குறோம், என்ன பண்றதுன்னே தெரியல, எவ்வளவு நேரம் தான் நிக்க முடியும் அப்படின்னு சாமிகள் தங்களுடைய மன குமுறல்களை வெளிப்படுறாங்க. குழந்தைகளை கூட்டிட்டு போனவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதற்கிடையில இன்னைக்கு வந்து ஒரு ஐயப்ப பக்தர் வந்து தவறிட்டாங்க. நடந்து போயிருக்காங்க. நடந்து போகும்போது அதுவும் இந்த கூட்டம் எப்படி வந்து ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட இடைவேளையை கடக்கிறதுக்கு, ஒரு ஐநூறு மீட்டரை கடக்கிறதுக்கு அதுவே மூணுல இருந்து நாலு மணி நேரம் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கடந்து போன ஒரு ஐயப்ப பக்தர், ஒரு மாளிகைபுரம், ஆஹ் கேரளாவை சேர்ந்தவங்க, சதி அப்படின்னு அவங்க பேரு. அவங்க வந்து கூட்டத்துல இருந்து வந்துட்டாங்க. கூட்டத்துல இதுவா எதுவும் இல்லை, கூட்டத்துல இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து அப்பாச்சி மேடு நெருங்கும் போது ஆஹ் மயக்கடிச்சு கீழே வந்துட்டாங்க. மயக்கடிச்சு விழுந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி தூக்க போனா உயிர் பிரிஞ்சிச்சு, அவங்க தவறிட்டாங்க. இந்த வருஷத்தினுடைய முதல் இறப்பா அது பதிவாயிருக்கு.
இப்போ இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த கூட்டம் ஏன் வருது அப்படின்னா, ஏற்கனவே போன வருஷங்கள்ல வந்து நம்ம படிப்படியா நிறைய கத்துக்கிட்டு இருப்போம். அதனால சீக்கிரம் போயிடலாம், சீக்கிரம் போயிட்டா கூட்டத்துல இருந்து நம்ம கொஞ்சம் இலகுவா தப்பிச்சிடலாம், ஐயப்பனை நல்லா திருப்தியா பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிறது ஒரு தரப்பு. இன்னொரு பக்கம் வந்து ஆஹ் ஐயப்பனை பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு இந்த முயற்சியில கடகடன் மாலை போட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் மாலை போட்டு குறைந்த ஒரு விரத முறையில போய் ஐயப்பனை பார்த்தேன். நான் ஒரு காணொலிலாம் பார்த்தேன், நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருபது நாள் முப்பது நாள் மாலை போட்டு வரோம், ஆனா எங்களால ஐயப்பனை பார்க்க முடியல ஒரு சாமி மனக்குமுறையில வெளிப்படுத்தினார். இருபது நாள் முப்பது நாள் மாலை போட்டு போனா அந்த தத்துவமும் அந்த விரத முறையும் எப்படி சாமி தெரியும்? ஒரு கேள்வி இருக்கு. ஆனா இந்த இடத்துல வந்து இது உங்களுக்கு இதை சொல்லணுமா அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. இருந்தாலும் நான் சொல்றேன், விரத முறை அப்படின்றது ஒரு மண்டல காலம் நம்ம சரியா இருக்கணும். கேரளா முறைப்படி நாற்பத்தோரு நாள், நம்ம தமிழக முறைப்படி தமிழ்நாடு முறைப்படி நாற்பத்தி எட்டு நாள். இதுல ஏதோ ஒண்ணு நாற்பது நாள் மேல நீங்க விரதம் இருந்து போங்க. நாற்பத்தெட்டு நாள் அப்படின்றத நான் சொல்லுவேன். ஒரு சில பேர் நாற்பத்தோரு நாள் இருந்தாதான் சரி அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா அது ஆர்குமெண்ட் கூட வரல. இப்படி இருந்து போகும்போது உங்க மனசு உங்க உடம்பு பொறுமைய தேடும். அப்படி பொறுமையாதான் இருந்துதான் நீங்க ஐயப்பனை பார்க்க முடியும் அப்படிங்கிற சூழல்ல நம்ம பார்த்துதான் ஆகணும். இன்னொன்னு இதுல நினைவுல வச்சுக்க வேண்டியது, அங்க வைரஸ் ஒண்ணு பரவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த வைரஸ் வந்து இது வரைக்கும் முப்பத்தி ஆறு பேருக்கு மேல கேரளால உயிரிழந்திருக்காங்க. அதனால பம்பால குளிக்கும் போது காதை மூடிக்கோங்க, மூக்க மூடி குளிங்க, வாய் வழியா தண்ணி போகாம பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு அறிவுறுத்தலும் கொடுத்துருக்காங்க. நீங்க கேரளாக்குள்ள நுழைஞ்சு நிலக்கல்ல வண்டி பார்க் பண்ணி அங்கிருந்து அரசு பேருந்தை பிடிச்சி போய் பம்பால குளிச்சு ஏறி ஐயப்பனை போய் பார்க்கணும். ஆனா இங்க நிறைய தடைகள் போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து தொண்ணூறாயிரம் பேர் தான் அனுமதி, எழுபதாயிரம் பேர் வந்து ஆன்லைன் வாயிலாகவும் இருபதாயிரம் பேர் வந்து ஸ்பாட் புக்கிங் வாயிலாகவும் ஆகும்போது தொண்ணூறாயிரம் பேருக்கு அனுமதின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா என்ன ஆயிடுச்சு, ஆன்லைன் டிக்கெட் எடுக்கலனாலும் பரவாயில்ல, ஸ்பாட் புக்கிங்ல நமக்கு எடுத்துக்கலாம்னு சொல்லி நிறைய பேர் குமிஞ்சிருக்காங்க. அதுல ரெண்டு லட்சத்துக்கும் மேல பக்தர்கள் வந்து வந்துட்டு தான் சொல்லப்படுது. இதனால ஒரு புதிய அறிவிப்பை கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, இனிமேல் ஸ்பாட் புக்கிங் கவுண்டர்ஸ் வந்து பம்பால கிடையாது, நிலக்கல் இருக்கும். அதே போல இந்த லாக்டவுன் டைம் இருக்குல்ல, இந்த கொரோனா டைம்ல எல்லாம் நமக்கு ஒரு கட்டுப்பாடு விதிச்சிருந்தாங்க இல்லையா, அந்த ஆர்டிபிசிஆர் டெஸ்ட் இருக்கணும், இல்ல வேக்சின் போட டெஸ்ட் இருக்கணும், அந்த ரிப்போர்ட் இருக்கணும், அப்புறம் ஆன்லைன் டிக்கெட் இருக்கணும், அப்பதான் அனுமதி. அதுல இந்த மத்த ரெண்டு முதல் ரெண்டு விட்டுருங்க, ஆன்லைன் டிக்கெட் இருக்கணும் அப்படிங்கிற அறிவிப்பு இருக்குல்ல, அதை கொண்டு வந்திருக்காங்க. அதன்படி நீங்க நிலக்கல்ல இருந்து பம்பா பயணிக்கணும் அப்படின்னாலும், நீங்க உங்க வண்டியில போனாலும், இல்ல அரசு அவங்க கேரளாவுடைய கவர்மெண்ட் பஸ்ல போறதா இருந்தாலும் உங்க கையில ஆன்லைன் டிக்கெட் கட்டாயமா இருக்கணும். ஆன்லைன் டிக்கெட்டு கட்டாயமா இருக்கணும். இருந்தா மட்டும்தான் உங்களை அனுமதிப்பாங்க.
அதே போல கூட்டத்தை வந்து மேனேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து எல்லா வாகனத்தையுமே நிறுத்தி வச்சிருக்காங்க. இப்ப இங்க இருந்து ஒரு பத்து வண்டி வந்தா இங்க ஒரு பத்து வண்டி போகும் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட்ல பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை உங்ககிட்ட ஆன்லைன் டிக்கெட் இல்லை அப்படின்னா நீங்க நிலக்கல்ல ஸ்பாட் புக்கிங் கவுண்டர்ஸ் கொடுத்துருக்காங்க, அங்க டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு இருபதாயிரம் பேர் மட்டும்தான் அனுமதி. அப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நிறைய கூட்டம் வந்தாலும் நாலு ஒண்ணுக்கு இருபதாயிரம் பேர் தான் அனுமதி அப்படின்றப்போ அங்க அதுக்கேத்த மாதிரியான மக்கள் தான் போக முடியும், ஐயப்ப பக்தர்கள் தான் போக முடியும். மற்றவங்க காத்திருந்து அடுத்த நாளுக்கான ஸ்லாட்டை புக் பண்ணி தான் போற மாதிரி இருக்கும். அப்புறம் இன்னொரு தகவலும் சொல்லியிருக்காங்க. இப்போ பத்தாம் தேதி ஆன்லைன் டிக்கெட் போட்டிருக்கோம் அப்படின்னா பத்தாம் தேதி தான் நீங்க சாமி தரிசனம் பார்க்கணும், பத்தாம் தேதி தான் உங்களுக்கு அனுமதி இருக்கு. மாறா நான் ஒன்பதாம் தேதி போறேன் அப்படின்னாலும் உள்ள அனுமதிக்க மாட்டாங்க. இல்ல பத்தாம் தேதி கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு பதினோராம் தேதி போலான்னாலும் அனுமதிக்க மாட்டாங்க. என்ன தேதியில பதிவு பண்ணிருக்கீங்களோ அன்னைக்கு இரவுக்குள்ள போய் ஐயப்பனை பார்த்துடணும், அன்னைக்கு இரவுக்குள்ளதான் உங்களுக்கு அனுமதி இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த கட்டுப்பாடுகள்லாம் வந்து கொண்டு வந்திருக்கிறது காரணம் இந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. என்னதான் இந்த விஷயங்கள் சொன்னாலும் ஆஹ் திருவிதாங்கூர் தேவசம் போர்டும் சரி, இல்ல கேரளா கவர்மெண்ட்டும் சரி, ஆஹ் ஒரு ஒரு இந்த மண்டல மகர விளக்கு காலங்கள்ல ஐயப்ப பக்தர்கள் பெரிய அளவுல உலகமெங்கிலும் இருந்து வருவாங்க அப்படின்னு தெரியும், தெரியாம இல்லை. இதுக்கு முன்னேற்பாடுகள் நீங்க கட்டாயமா செஞ்சிருக்கணும்ல. செஞ்சு இங்க வர்ற ஐயப்ப பக்தருடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய கடமையும் அந்த கட்டாயமும் உங்களுக்கு இருக்கு. அதை ஏன் தவற விட்டீங்களோ அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இது ஏன் சார்பாக எல்லா ஐயப்ப பக்தர் சார்பாகவும் நான் கேட்கிறேன். இது கொஞ்சம் கவனத்துல எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்து வர நாட்கள்ல சபரிமலைக்கு போகும்போது இப்படி பல மணி நேரம் நின்று சாமி பார்க்கணும் அப்படிங்கிற அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் நகர்த்தி கொண்டு வாங்க. அது மா மாத்தினாதான் எல்லாருமே வர முடியும் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. இன்னொரு பக்கமும் இதுல எனக்கு ஒரு சின்ன வருத்தமும் இருக்கு. என்னன்னா, ஆஹ் முன்னெல்லாம் வந்து காட்டு வழி பாதையில போயிட்டு இருந்தோம். பெருப்பா பெரிய பெரிய பாதையில போய், அதாவது நம்ம எரிமேலியில இருந்து பேட்டத்துளி கிளம்பி ஆஹ் கரிமலை ஏறி பம்பா வந்து குளிச்சுட்டு அப்படியே வந்து திரும்ப நீலிமலை ஏறி ஐயப்பனை பார்ப்போம். ஒரு நாற்பத்தெட்டு மைல் போய் ஐயப்பனை பார்த்துட்டு திரும்பவும் அதே வழியில தான் மேல வரணும். இப்படிதான் இருந்துச்சு. அப்போ ஒரு காலகட்டத்துல வந்து இப்ப அங்க கேரளாவுடைய கவர்னரா வந்த வி வி கிரி அவர் வந்து சபரிமலைக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக அவருக்காக பிரத்யேகமா உருவாக்கப்பட்ட ஒரு பாதை தான் இப்ப நம்ம பயன்படுத்துற அந்த பம்பா வழி பாதை, சின்ன பாதைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பாதை இது சமீப காலமா பண்ணதான். இப்போ இந்த எப்போ இந்த சின்ன பாதை உருவாச்சோ அதுக்கப்புறம் தான் இந்த கூட்டம் எல்லாம் கொஞ்சம் குழும ஆரம்பிச்சிருச்சோ அப்படின்ற ஒரு ஐயப்பாடு இருக்கு எல்லாருக்குமே இருக்கு. குறிப்பா இந்த குருசாமி மார்க் கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க.
இதனால என்ன ஆயிடுதுன்னா, ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் அஞ்சு நாள் பத்து நாள் மாலை போட்டா கூட வந்து பாத்திர முடியும். என்கிட்ட வண்டி இருக்கு, என்கிட்ட ஆஹ் காசு இருக்கு, என்கிட்ட வந்து அதுக்கான வசதிகள் இருக்கு, நான் ட்ரெயின்ல வந்துடுவேன், ஃபிளைட்ல வந்துடுவேன், என்கிட்ட கார் மூலியமா வந்துடுவேன், என்கிட்ட டிரைவர் இருக்காங்க, எனக்கு என்ன இருக்கு பிரச்சனை, வந்துடுவேன் அப்படின்னு அந்த மாதிரி வரவங்களும் இதுல வந்து பிரச்சனைக்குள்ளாகிறாங்க. அந்த மாதிரி வரவங்க விரத காலம் முழுமையா இருந்து வந்திருந்தா அந்த பிரச்சனையே கிடையாது. கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமா வரணும்னு நினைக்கிறவங்க அங்க வந்து சீக்கிரமா போகணும்னு சொல்லி எகிரி குதிச்சு போய் இன்னொருத்தர் மேல விழுந்து அங்க இருக்க குழந்தைகளை நசுக்கி மலை ஏறி போய் ஐயப்பனை பார்க்க போறோம். இத்தனை நாள் நம்ம இருந்த விரதத்தினுடைய பலனே அதுதான், மேல போய் ஐயப்பனை பார்க்க போறோம் அப்படிங்கிற இடத்துல அங்கேயுமே போய் அறிவுரை பண்ணிக்கிட்டு ஒருத்தர் மேல ஒருத்தர் இடிச்சுக்கிட்டு நசுக்கிட்டு அப்படி போக வேண்டிய கட்டாயம் என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஆஹ் இப்ப நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, ஆன்லைன் டிக்கெட் வந்து குறிப்பிட்ட நாளைக்கு போட்டிருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் ஆன்லைன் டிக்கெட்டை மாத்தி அடுத்த நாள் இல்லை ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் கழிச்சு போறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு பாருங்க. இருந்தா அந்த வாய்ப்பை நடைமுறைப்படுத்துங்க. கூட்டத்தோட கூட்டமா போய் நிக்க வேண்டிய இந்த விஷயத்துல இருந்து கொஞ்சம் தவிர்த்துக்க முயற்சி பண்ணுங்க. சரிங்களா? இந்த காணொலியில நான் சொல்ல வந்த விஷயம் இதுதான். ஆஹ் சபரிமலையில இருக்கு, ஆஹ் கூட்டம் இருக்கு, அங்க அரசினுடைய கவனக்குறைவு இருக்கு, நம்ம பக்தர்களுடைய அவசர தன்மையும் இருக்கு, எல்லாமே இருக்கு, எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு ஒரு தரப்புல இருந்தும் ஒரு ஒரு பிரச்சனைகள் சொல்றாங்க. ஆனா இது எல்லாமும் இருக்கும்போதுதான் நம்ம போய் ஐயப்பனை பார்க்க போறோம். அங்க இந்த வைரஸ் உள்ளிட்ட இந்த தண்ணியில பரவக்கூடிய வைரஸ் உள்ளிட்ட பிரச்சனைகளும் இருக்கு. ஆஹ் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க வேண்டியது நம்ம கடமை. ஐயப்பன் மேல ஆஹ் தீராத நம்பிக்கையும் பக்தியும் கட்டாயமா இருக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயமா ஐயப்பன் நம்மளை கைவிட மாட்டான், கொண்டு போய் மலையில சேர்த்து அவனுடைய தரிசனத்தை நம்மளுக்கு வாங்கி அவன் நம்மளை பார்த்து தான் நம்ம திரும்ப அனுப்புவோம். ஆனா கொஞ்சம் நம்மளுடைய குழந்தைகளை கவனமா கொண்டு போகணும். இந்த கூட்டத்துல வந்து குழந்தைகளை கூட்டிட்டு போறத தவிர்த்துடுங்க. ஆஹ் மாச பூஜைகள் நிறைய இருக்கு, அப்பெல்லாம் நீங்க போகலாம். நாங்களாம் பங்குனி உத்தரத்துக்கு போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு நூறு பேரை பார்த்தா அதுல எழுபது சதவீதம் குழந்தைகள் தான் இருப்பாங்க. முழுக்க குழந்தைங்க பாட்டு ஆடி பாடி ஆஹ் சரணம் போட்டுட்டு அப்படியே வரும்போது பார்க்கவே அவ்வளோ கண்கொள்ளா காட்சியா இருக்கும், அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கும் மனசுக்கு. இப்போ அந்த நிலை இருக்கான்னு கேட்டா வாய்ப்பு இல்லை. நம்ம நம்ம சாதாரணமா பெரியவங்களே நடந்து போறது கஷ்டமா இருக்கு ஒரு சூழல். அதனால குழந்தைகளை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துடுங்க. தப்பா எடுத்துக்காதீங்க, நான் ஐயப்ப காப்பாத்துவாருன்னு நான் கூட்டிட்டு போறேன், எனக்கு ஐயப்பன் மேல நம்பிக்கை இருக்குன்னு நீங்க சொல்றது எனக்கு புரியுது. ஆனாலும் இந்த கூட்ட நெரிசல்ல இருந்து நம்ம குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அதே மாதிரி நம்மளையும் நம்ம காப்பாத்திக்க வேண்டிய கடமை இருக்கு இல்லையா? இதை கொஞ்சம் அழகா திட்டமிடுங்க. கூட்டம் எப்ப இருக்காதுன்றதை பாருங்க, புரிஞ்சுக்கோங்க, போங்க. இல்ல கூட்டம் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சா ஒரு நாள் ரெண்டு நாள் லேட் ஆனாலும் பரவாயில்லைங்க, எங்கன்னா ஒரு ஓரமா இருங்க, தங்குங்க.
அப்புறமா மேலே ஏறி ஐயப்பனை பாருங்க. அவசர அவசரமா முந்திக்கிட்டு போகணுன்ற எந்த அவசியமும் இல்லை. ஐயப்பன் நிச்சயமா வர எல்லாரையுமே பார்ப்போம். இந்த மாதிரி எகிரி குதிச்சு போறது, இன்னொருத்தர் மேல ஏறி சவாரி பண்றது, இதெல்லாம் கூடுமான வரை கூடுமான வரை இல்லை தவிர்த்துடுங்க, அவ்வளவுதான் விஷயம். இந்த காணொலியில சபரிமலை சார்ந்த இந்த பதட்டம் இருக்கு அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா அது மெல்ல மெல்ல மறையும், கரையும், காணாம போகும். இது எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு, பக்தர்களாகிய நம்ம கையில இருக்கு. தமிழ்நாட்டுல இருந்து போற இந்த காணொலி பார்க்கிற ஒரு ஒரு தமிழ் தெரிஞ்ச தமிழர்களுக்கும் நிச்சயமா இது புரிய வரும், புரியும் நம்புறேன். அமைதியா போவோம், ஐயப்பனை அமைதியா பார்ப்போம். எந்தவித பத ப பரபரப்பும் பதட்டமும் இல்லாம நிதானமா அவனை நோக்கி அவனுடைய அந்த விரத நியதிகளை சரியா கடைபிடிச்சு போய் அவனை பார்க்கிற அந்த ஒரு ரெண்டு மூணு நாலு அந்த அஞ்சு செகண்ட் கூட இருக்காது, ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் தான். அந்த ரெண்டு மூணு செகண்டுக்கு தான் இவ்வளோ விஷயமும் போகுது. இப்போ இந்த நடக்கிற இந்த சூழல் எல்லாமே நம்ம காணொலி காட்சிகள் இருக்கு, நான் போடுறேன் பாருங்க. ரொம்ப மனசு கஷ்டமா தான் இருக்கு, அப்படியே பார்க்கும்போதே திக்கு திக்குன்னு இருக்கு, என்னப்பா இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. சபரிமலைக்கு போய் ஐயப்பனை பார்க்கிற பக்தர்கள் பார்க்கறது, இந்த கூட்டத்துல முட்டிக்கிட்டு போறது, பதினாறு மணி நேரம் இருபது மணி நேரம் நிக்கிறது ஒரு பக்கமா இருந்தாலும், ஐயப்பனை பார்த்துட்டு திரும்ப வர்றவங்க திரும்ப வர்றதுக்கு வழி இல்லை அப்படின்னு காட்டு பாதைக்குள்ள இறங்கி நடந்து கீழே இறங்கி வர்றது, மேல சுப்பிரமணிய பாதையில ஏறி இறங்கி வர்றது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு. திரும்ப வர்றதுக்குமே வழி இல்லை. அதனால ஐயப்ப பக்தர்கள் உங்ககிட்ட வைக்கிற ஒரு கனிவான கோரிக்கை என்னன்னா, முடிஞ்ச அளவுக்கு குழந்தைகளை கூட்டிட்டு போறத தவிர்த்துருங்க. கொஞ்சம் தாமதமாகிற மாதிரி இருந்துச்சுன்னா எங்கன்னா ஒரு ஓரமா தங்கிடுங்க. தங்கி கூட்டம் கொஞ்சம் க- கம்மியா இருந்தோடனே போங்க. ஒரு ரெண்டு நாள், ஒரு நாள் ரெண்டு நாள் லேட் ஆனாலும் பரவாயில்ல, சிறப்பா போய் ஐயப்பனை பார்த்துட்டு வரலாம். கூட்டத்தோட எதுவுமே மூடிட்டு நிக்கணும். ஆஹ் மூணாவது வந்து அந்த நீர்நிலைகள்ல குளிக்கும் போது பரவக்கூடிய அந்த வைரஸ், அதனால அது கொஞ்சம் கவனமா இருங்க. காதுல பஞ்சு வச்சுக்கிறது, மூக்க மூடி குளிக்கிறது, தண்ணி உள்ள பக்கம் பாத்துக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஆஹ் அதுக்கப்புறம் நிலக்கல்ல இருந்து தான் உங்களுக்கு அனுமதி. அதனால ஆன்லைன் டிக்கெட் கட்டாயமா இருக்கிற மாதிரி பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆன்லைன் டிக்கெட் இங்க இருந்தே போட்டு போயிடுங்க. இல்லைன்னா அங்க போய் பல மணி நேரம் ஆன்லைன் டிக்கெட் ஸ்பாட் புக்கிங் கவுண்டருக்கு முன்னாடியே நிக்க வேண்டிய சூழல் ஏற்படும். அதை தவிர்த்துடுங்க. ஆஹ் இன்னும் அடுத்தடுத்த சபரிமலை அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது En Thozhan Ayyappan YouTube channel. நான் உங்கள் நாகராசன். சுவாமியே சரணம் ஐயப்பா.
சுவாமியே